ஜாங்கிரி செய்கிறது ரொம்ப ஈஸி, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் நம்மளே ஈஸியாக செஞ்சிடலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு ஐஸ் க்யூபும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். எட்ஜில் இருக்கிறத கட் பண்ணிவிட்டு மிதமான சூடில் இருக்கக்கூடிய எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு ஒரு சுகர் சிரப் ரெடி பண்ணணும். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு சுகரு, ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி சுகர் சிரப் எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். இது கூடவே கால் பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பொரித்து வச்ச ஜாங்கிரியை இந்த சுகர் சிரப்பில் டிப் பண்ணி அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு எடுத்துட்டோம். எடுத்தாலே போதும், சூப்பராக இருக்கும் ஜாங்கிரி. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிஜமாகவே இது ஜூஸியாகவும் கிறிஸ்பியாகவும் இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள்.